Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பெரிதான நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். சிலர் தங்களுக்கு கிடைத்த நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்த தவறினதினாலே துக்கத்தோடு கூட காணப்படுவதை நான் காண்கிறேன். ஆனால் இரண்டாவது ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் போது அதை சரியாய் பயன்படுத்திக் கொள்ள இப்பொழுதே ஆயத்தப்படுங்கள். வேதத்துல இரண்டு மனுஷர்களை குறித்து நான் உங்களோடு கூட சுருக்கமாய் சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 9 முதல் 13 வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் போது, ஒருவன் வரி பிரித்துக் கொண்டிருந்தான். அவனுடைய பெயர் லேவி. அவன் சாதாரண ஒரு வரி வசூலிக்கிற மனுஷன். அவனை ஆண்டவர் இயேசு என்னை பின்பற்றி வா என்று அழைத்தார். அவனும் மனம் உவந்து தன் வேலைகளை விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினான். இயேசு அவன் வீட்டில் உணவு அருந்திக் கொண்டிருந்தார். அவரோடு கூட திரளான ஆயக்காரர்களும், அதாவது வரி வசூலிக்கிறவர்களும் மற்றுள்ள மனுஷர்களும் பந்தியிலே இருந்தார்கள். சில பரிசேயர்கள் அந்த இடத்துல வந்து, உங்கள் போதகர் பாவிகளோடு விருந்துண்ணுகிறாரே என்று கேள்வி எழுப்பினார்கள். அப்பொழுது இயேசு அவர்களுக்கு சொன்ன பதில், மருத்துவர் நோய் அற்றவருக்கல்ல, நோய் உற்றவருக்கே தேவை. ஆண்டவர் பாவிகளை அழைக்க வந்தார் என்று சொல்லி சில காரியங்களை அங்க வெளிப்படையாய் சொன்னார். பிரியமானவர்களே, சாதாரண வரி வசூலிக்கிற மனுஷனாயிருந்த லேவி ஆண்டவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள சகல காரியங்களையும் எழுதக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்தது. அதோடு கூட ஆண்டவரோடு இருந்து சுவிசேஷத்தை ஜனங்களுக்கு பிரசங்கிக்கவும், வியாதியஸ்தர்களை சுகமாக்கவும், பிசாசுகளை துரத்தவும், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பவும் அதிகாரம் பெற்று பெரிய உயர்ந்த மனிதனாய் அவர் காணப்பட்டார்.
இரண்டாவது, மத்தேயு 19ஆம், மன்னிக்கவும், லூக்கா 19ஆம் அதிகாரம் 1 முதல் உள்ள வசனங்களை வாசிக்கும் போது அங்கேயும் ஒரு வரி வசூலிக்கக்கூடிய மனுஷனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அவர் சாதாரண நபர் அல்ல, வரி வசூலிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தலைவர், உயர்ந்த பதவியில் இருக்கிற ஒருவர். இவர் இயேசு எப்படிப்பட்டவராய் இருப்பாரோ என்று பார்க்கும்படி வந்தவர். கூட்ட மிகுதியினால் இயேசுவை பார்க்க முடியாமல் இருந்தது. ஆனாலும் அவர் ஒரு காட்டு அத்திமரத்தின் மீது ஏறி இலைகள் அடர்ந்த அந்த மரத்துக்குள்ளே ஒளிந்து கொண்டு இயேசுவை பார்த்து கொண்டே இருந்தார். இயேசு ஆண்டவர் அந்த மரத்தின் கீழே நின்று கொண்டு, சகேயுவே விரைவாய் இறங்கி வா என்றார். சகேயுவும் விரைவாய் இறங்கி வந்தான். இன்று நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்னார். அவனும் சந்தோஷத்தோடு கூட இயேசுவை அழைத்து கொண்டு போனான். பின்னால இருந்து மனுஷர்கள் முறுமுறுக்கிறார்கள், பாவிகளின் வீட்டில தங்க போகிறாரே. உடனே அந்த இடத்துல சகேயு ஒரு காரியத்தை செய்கிறான். ஆண்டவரே, நான் யாரையாவது வஞ்சித்து எதையாவது எடுத்திருந்தால் 4 மடங்காக அவர்களுக்கு திரும்ப கொடுத்து விடுகிறேன். என்னுடைய உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு விற்று கொடுக்கிறேன் என்று சொன்னான். அப்ப ஆண்டவர் ஒரு வாக்கியம் சொன்னார், இவனும் ஆபிரகாமின் குமாரன் தானே, இழந்து போனதை தேடி மீட்க வந்தேன் அப்படின்னு சொல்றார். ஒரு இடத்துல பாவியை அழைக்க வந்தேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த இடத்துல பாவியை அழைக்க வந்தேன் என்று சொல்லாமல் இழந்து போனதை தேடி மீட்க வந்தேன் என்று சொல்லுகிறார் என்றால் அதுக்கு பின்னால நிறைய சத்தியம் இருக்கிறது. என்ன சத்தியம்? லேவியர் புஸ்தகத்தை வாசித்து பாருங்கள். ஒரு மனிதனுடைய உடைமையை திருடினாலோ அல்லது ஏதாவது விதத்துல வஞ்சித்து எடுத்தாலோ அவன் அதை 4 மடங்காக திரும்ப கொடுத்து விட வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சத்தியம் சகேயுவுக்கு தெரிந்திருக்கிறது. அதனால தான் அவன் 4 மடங்கா திரும்ப கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லுகிறான். அப்ப சகேயுவை பார்த்து இழந்து போனதை தேடி மீட்க வந்தேன் என்று ஆண்டவர் சொல்ல காரணம், ஒரு காலத்துல தேவ அன்புல நிறைந்திருந்த மனுஷன் சகேயு.
உலக சுக போக ஆடம்பர வாழ்க்கை நிமித்தம் அவன் ஆண்டவருடைய அன்பை படிப்படியாய் இழந்து உலகத்தின் காரியங்கள்ல மூழ்கி போன மனுஷன். முட்செடிகள் நடுவே விழுந்த விதை அது எப்படி பலன் கொடுக்க முடியாதபடி உலக கவலையினாலும் பணத்தின் மீதுள்ள மோகத்தினாலும் சரீர இச்சையினாலும் அது பலன் கொடுக்காமல் போகிறதோ, அதே போலதான் பிரியமானவர்களே, ஆண்டவருக்குள்ள சிலர் வந்தாலும் கூட உலக நாட்டம், உலக மோகம், உலக காரியங்கள் அதிகமாய் அவர்களை சூழ்ந்து கொள்வதினாலே அவர்களால பலன் கொடுக்க முடியாமல் போகிறது. அப்படித்தான் இந்த சக்கேயு ஒரு காலத்துல ஆண்டவருக்குள்ள இருந்து ஆண்டவர்ல களிகூர்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி வாழ்ந்தவர். வசதிகள் பெருகின போது, நண்பர்கள் பெருகின போது, ஆதரவாளர்கள் பெருகின போது அவன் அந்த அன்புல கட்டுப்பட்டு தேவனுடைய அன்பை இழந்து போன மனுஷன். இப்ப ஒரு கட்டத்துல மறுபடியும் தேவனிடத்துல வந்து நிற்கிறான். தேவனும் அவன் மீது இரக்கம் கொண்டு அவன் வீட்டுல தங்குவதற்கு சம்மதிக்கிறான். இதை அவன் சற்றும் எதிர்பார்க்கவே இல்லை. அப்போதான் ஆண்டவருடைய அன்புதான் மெய்யானது, உண்மையானது, அதுதான் மாறாதது, நிரந்தரமான அன்பு. அந்த அன்பை இனி மிஸ் பண்ணவே கூடாது என்பதற்காக சந்தோஷத்தோடு கூட தன் பாவ காரியங்களினால் உண்டாகினது, தன்னுடைய அக்கிரமத்தினாலே உண்டாக்கினதை அவன் திரும்ப கொடுத்து விடுவதற்கு வேதத்தின்படி தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தான். ஆகவே அவன் இரண்டாவது முறை அவனுக்கு ஒரு ஆண்டவரோடு வாழ கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டான். இத முத முதல்ல நீங்க கேட்கிற ஒரு நபரா இருந்தா உங்களை அழைக்கத்தான் ஆண்டவர் வந்தார். நீங்கள் தேவனிடத்திலே சேர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒருவேளை ஆண்டவரை ஒரு காலத்துல அவ்வளவு இன்பமா ஆராதித்த நீங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில கடன் பிரச்சனையினாலேயோ, வேலை இழந்ததுனாலேயோ, அல்லது வருமானம் பெருகினதுனாலேயோ, அல்ல வீட்டில் உள்ளவர்கள் நீங்க ஜெபத்துக்கு போவதை எதிர்ப்பு தெரிவித்து தடை பண்ணினதுனாலேயோ இன்றைக்கு தேவ சமூகத்துல காணப்படாமல் இருக்கலாம், வர முடியாத நிலையில் இருக்கலாம். இப்ப ஆண்டவர் மறுபடியும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவும் அவருடைய அன்புல நிலைத்திருக்கவும் புதிய மனிதனாக, சபை விசுவாசியாக, ஊழியக்காரனாக மறுபடியும் அந்த ஸ்தானத்துல நீங்கள் இருக்க தேவன் உங்களை அழைக்கிறார்.
வேதத்துல உலகத்தை தண்ணீரினால் ஆண்டவர் அழித்த போது முழு உலகம் தண்ணீரினால் அழிந்து போனது. நோவாவும் குடும்பமும் பறவை இனங்களும் மிருக ஜீவன்களும் கொஞ்சம் பாதுகாக்கப்பட்டது. தண்ணீர் வற்றி போயிற்றா என்று முதல்ல அதை அறிவதற்காக நோவா அனுப்பினது காகத்தை. காகமோ போவதும் வருவதுமாய் இருந்ததை தவிர தண்ணீர் வற்றி போனதற்கான ஒரு அடையாளத்தை கொண்டு வரவே இல்லை. பிறகு போன காகம் திரும்பி வரவே இல்லை. ஏமாற்றமடைந்த நோவா ஒரு புறாவை அனுப்பினார். புறா ஒரு அடையாளத்தோட கூட வந்தது. ஒலிவ இளங்கிளையை தன் வாயில கவ்வி கொண்டு வந்தது. ஆகவே தண்ணீர் வற்றி போயிற்று என்று நோவா உணர்ந்து கொண்டான். இந்த காகம் நோவாவுக்கு பிரயோஜனப்படாமல் போனது காகத்துக்கு துக்கமாய் இருந்திருக்க வேண்டும். மறுபடியும் ஆண்டவர் காகம் ஒரு பிரயோஜனமுள்ள ஒரு பறவை இனமா, அதாவது அதை யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு பிரயோஜனமா இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அந்த வாய்ப்பு தான் எலியாவின் நாட்களிலே அவன் சூறை செடியின் நிழலிலே இருந்து தங்கியிருந்த காலத்தில் தேவன் அந்த காகத்தின் வழியாக அப்பமும் இறைச்சியும் கொடுத்து எலியாவிடத்திலே அனுப்பினார். காலையிலும் சாயங்காலமும் எலியாவுக்கு காகங்கள் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து கொடுத்தது. ஒரு காலத்துல ஒரு தேவ மனுஷனுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போன அந்த காகம் இன்றைக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி எலியா என்கிற தேவ மனுஷனுக்கு பணிவிடை செய்கிற ஒரு பிரியமானவர்களே ஆவியை போல அது கடந்து வந்து கர்த்தருடைய கட்டளைகளை பிரியமானவர்களை நிறைவேற்றினது. ஆண்டவர் நமக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். கடந்து போன காலங்கள்ல தேவனை அறிந்து வாழ்ந்த நீங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில அந்த அன்பிலிருந்து வெளியே வந்திருக்கலாம். மீண்டும் நீங்கள் இழந்து போன அபிஷேகத்தையும் ஊழிய அழைப்பையும் பெற்றுக்கொள்ள தேவன் உங்களை அழைக்கிறார். ஒருவேளை முதல் முதலா இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கிறதா இருந்தா உங்களை ரட்சிக்கவே ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார் என்று மத்தேயு 9:13 படி நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஒப்பு கொடுக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்.
லேவி ஆண்டவருடைய அழைப்பை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டதுனால நற்செய்தி நூல்களிலே அவர் முதல் புஸ்தகமாகிய மத்தேயு நற்செய்தி நூலை எழுதும்படியான பாக்கியத்தை கொடுத்து ஒரு புனிதரா புனிதர்கள் கூட்டத்தில் அவரை அமர்த்தியிருக்கிறேன். 12 சிங்காசனங்களிலே 12 பேர் உட்கார்ந்து இந்த உலகத்திற்கு நியாயம் தீர்ப்பார்கள் என்று ஆண்டவர் சொன்ன இடத்துல மத்தேயு ஒரு நபரா 12 சிங்காசனத்துல ஒரு சிங்காசனத்தில் உட்காரும்படி அந்த வாய்ப்பை கொடுத்து, சகேயு தேவ அன்பை இழந்து போன மனுஷன் மறுபடியும் ஆர்வமாய் தேவனை தேட வந்தபோது அவனை ஆண்டவர் சேர்த்து கொண்டது போல மறுபடியும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிறவர்களாய் இருக்கிறவர்களை ஆண்டவர் சேர்த்துக் கொள்ளுவீராக. உங்க கரவர்களை தாங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.